Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா காம்போ செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃபுல்லாகவே காம்போ செட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? Dollar chain, short chain, earring, ring சேர்த்து ஒரு 4 பீசஸ் 5 பீசஸ் காம்போவாக செட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த காம்போவில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் செட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வாங்கும்போது 500 ருபீஸ் மேலே எக்ஸ்ட்ராவே வரும். 500, 600, 700 மேலே கூட நான் கம்மியாக தான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி காம்போ ஆஃபர்லாம் நம்ம எப்பயாவது ஒரு தடவை தான் போடுவோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் காம்போ ஆஃபரும் ஒரு சில டிசைன்ஸ் வந்து செட் பண்ணி போட்டிருந்தோம். அதுவுமே வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. அந்த ஐம்பொன் காம்போ வேணுங்கிறவங்க அந்த வீடியோவில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். இதில் ஃபுல்லாகவே micro plated and forming combo ரெண்டுமே மிக்சடாக செட் பண்ணியிருக்கோம். எல்லாமே டீட்டெயில்ஸாக நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஒரு கம்மியான காம்போஸ் தான் செட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 செட் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் தான் செட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உடனே புக் தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்து ஃபங்க்ஷன் இருக்குது, தேவைப்படுறதுனால நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துருவோம். இந்த வீடியோக்கான அழகான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் செயின் தான். நடுவில் வந்து உங்களுக்கு பியர்லோட வந்துடும். பீட்ஸ் வச்ச மாதிரி ஒரு மாடல், சூப்பரான ஒரு டிசைன், ஸ்டார் மாடலில் உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த டிசைன் வந்து சேலுக்கும் அவைலபிள் இருக்குது. நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஆடி ஆஃபருக்குன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஆஃபரை இதில் போடுற ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் இதுவுமே ஆஃபர் ப்ரைஸஸ் தான் நம்ம செட் பண்ணி போட்டுட்ருக்கோம். இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆஃபர் வேணும்னாலும் நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோ நம்ம சேனலில் போயிட்டு ஆடி ஆஃபருக்குன்னு தனியாகவே வந்து என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். சேம் அந்த கிஃப்ட்டும் நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான காம்போ தான் செட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் இயரிங் கொடுத்துருக்கோம். ட்ராப்ஸ் இயரிங், சூப்பரான ஃபார்மிங் இயரிங். அதுக்கு மேட்சிங்காக ஃபார்மிங்லேயே ரிங்கு வந்துடும். இந்த ரிங்குமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் செயின் கொடுத்துருக்கோம். ஷார்ட்டாக நீங்கள் பால் செயின் வேர் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சிம்பிளான ஒரு டாலர் செயின் வந்துடும். சிம்பிளாக பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 30 இன்ச்சஸ் லாங் செயின் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஒரு முகப்பு செயின் ஃபுல்லாகவே உங்களுக்கு பால் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பால் அட்டாச் பண்ணி முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு காம்போ, ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இது வந்து தனித்தனியாக ஒவ்வொன்றும் தனித்தனியாக இத்தனை பீஸும் புக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2000 மேலே தான் வரும். நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். 5 பீஸ் செட் பண்ணியிருக்கோம். இது 30 இன்ச்சஸ் லென்த்து, இது 24 inches length, 18 inches length plus ring. And ring வந்து ரேண்டம் சைஸ் வரும். சேம் அதே ரிங்கு இல்லை அப்படின்னாலும் வேறு ரிங்கு இதே மாடல் இதே பேட்டர்னில் வேறு ரிங் போட்டு அனுப்பிடுவோம். ஓகேங்களா?
உங்களுக்கு வேணும்னா அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 1100 மட்டும்தான். 1100 ப்ளஸ் ஷிப்பிங். 1100 ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் சேம் அதே மாதிரி 5 பீசஸ் காம்போ தான். சேம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு இயரிங்கும் ரிங்கும் வந்துடும். இந்த ரிங்கும் இயரிங்கும் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக ஏதோ ஒரு டிசைன் அனுப்பிடுவோம். ஓகேங்களா? சேம் இதே பேட்டர்னில் லைட்டாக அந்த டிசைன்ஸ் மட்டும் மாறி வரலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின், அழகான ஒரு பால் ஷார்ட் செயின் வந்துடும். இது வந்து forming dollar plus micro plated chain attach பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. முகப்பு செயின் வந்து பீகாக்ல ஒரு சூப்பரான முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுவுமே 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ஒரு சூப்பரான காம்போ தான். இந்த டிசைன் காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ தான் செட் பண்ணியிருக்கோம். சேம் அதே தான், ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த செயின் பேட்டர்ன் இதெல்லாம் மாற்றி கொடுத்துருக்கோம். Just 1100 plus shipping, 1100 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் சேம் 5 பீசஸ் காம்போ தான். ஃபார்மிங் இயரிங் வந்துடும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் ரிங் சூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன்ஸில் வந்துடும். ரிங் வந்து வேறு இருக்கிற வரைக்கும் கொடுப்போம், இல்லைன்னா வேற ரேண்டமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம். சேம் அதே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்லேயே forming dollar plus 30 inches link pattern chain கொடுத்துருக்கோம். பீகாக் மாடலில் சூப்பரான ஒரு முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ செட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 மட்டும்தான். 999 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஏன் 100 ருபீஸ் கம்மியாக வருதுன்னா இன்னுமே இந்த செயின் பேட்டர்ன் மாறும்போது, அதனால இந்த செயின் பேட்டர்ன் மாறி வரனால உங்களுக்கு ப்ரைஸ் இன்னுமே கம்மியாக கொடுத்துருக்கேன். சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 999 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான லீஃப் பேட்டர்னில் ரிங் வந்துடும். சூப்பரான இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் ரிங்கு. இதுக்கு மேட்சிங்காக ஜே டைப் இயரிங் மேட்ச் பண்ணியிருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஜே டைப் இயரிங், சூப்பரான ஒரு ஜே டைப் இயரிங் மேட்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஷார்ட் செயின் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு பால் செயின்லேயே முகப்பு செயின் வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், இது 30 இன்ச்சஸ், இது 18 inches and earring plus ring. சூப்பரான ஒரு காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட price just 1100 plus shipping, 1100 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 24 இன்ச்சஸில் சூப்பரான ஒரு பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு, நல்ல பெரிய பால் வந்துடும். சிங்கிள் பால், ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன். ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணி 30 இன்ச்சஸில் முறுக்கு கூடி அட்டாச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் செயின் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். And forming earring and forming ring ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு காம்போ தான். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just 1100 plus shipping, 1100 plus shipping.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். ஃபார்மிங் இயரிங் ப்ளஸ் ரிங்கும் உங்களுக்கு ஃபார்மிங்கில் ரொம்ப நீட்டான ஒரு ரிங் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் லாங்கில் சூப்பரான ஒரு பட்டை செயின் வந்துடும். பாக்ஸ் செயின்லேயே இது நல்ல பட்டையாக ப்ராடாக வரக்கூடிய செயின். இது செயின் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 30 இன்ச்சஸ் செயின் மட்டுமே 700 வரும். இந்த டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே 250 வரும். இந்த டாலர் செயின் மட்டும் நீங்கள் வாங்கினாலே 1000 ருபீஸ் கண்டிப்பாக வரும். நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸே 1000 ருபீஸ் வரும். இந்த ஷார்ட் செயின் வந்து 250, இது வந்து 450. நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக நீங்கள் தனித்தனியாக சேர்த்து வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2500 வரும். நான் இப்போ கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1200 மட்டும்தான். 50% மேலே ஆஃபர் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஆஃபர் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். மார்ஜினே இல்லாமல் தான் கண்டிப்பாக செட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் காம்போ தான் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து நிறைய காம்போஸ்லாம் கிடையாது. லிமிட்டடாக தான் செட் பண்ணி போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது 18 inches length, 24 inches, 30 inches and earring plus ring. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் காம்போ தான். இதில் பார்த்தீங்கன்னா செயின், டாலர் எல்லாமே ஃபார்மிங்கில் வந்துடும். ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் தான் செட் பண்ணியிருக்கேன். இது டாலரும் ஃபார்மிங், செயினும் ஃபார்மிங். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா செயினும் ஃபார்மிங்கில் வந்துடும், டாலரும் ஃபார்மிங்கில் வந்துடும். ப்ளஸ் இயரிங், ரிங் எல்லாமே ஃபுல்லாகவே ஹோலாகவே ஃபார்மிங்லேயே செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சூப்பரான ஒரு காம்போ. ஃபுல்லாக ஃபார்மிங்லேயே கோல்டு லுக்கில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காம்போ புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு காம்போ, பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சிம்பிளாக தான் செட் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு காம்போ, சூப்பரான ஒரு ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். இது வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சங்கு டாலர் கொடுத்துருக்கோம். கொடி பேட்டர்ன் இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. அதை தான் காம்போவாக செட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இயரிங் ப்ளஸ் ரிங் சேர்த்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல வந்துடும். Just 1490 plus shipping. Dollar chain பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். செயின் 24 இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வந்துடும். இது 18 inches short chain plus chain இயரிங்கும் ரிங்கும் வந்துடும். Just 1490 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் ஃபார்மிங் காம்போ தான். ஃபார்மிங்கில் தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். இதுக்கு லக்ஷ்மி டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஷார்ட் செயினுக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் டாலர் வந்துடும். சூப்பரான இதுவுமே செயினுமே ஃபார்மிங் செயின்ஸ் தான். 24 inches length, 18 inches length plus earring plus ring வந்து ரேண்டம் சைஸு, ரேண்டம் டிசைன் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், சூப்பரான ஒரு செட்டு. சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் ஃபங்க்ஷன் வியர் பண்ணலாம். சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா அழகான இந்த இயரிங்கு, ஒரு ரிங்கு ப்ளஸ் ஷார்ட் செயின் போட்டு இந்த லாங் செயின் போட்டிங்கனாலே போதும். அவ்வளோ நீட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கோல்டு லுக்கில் இருக்கும். ஜஸ்ட் 1490 மட்டும்தான். 1500 நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். அழகான ஒரு செட் எடுத்து அப்படியே வேர் பண்ணிட்டு போகலாம். ஜஸ்ட் 1490. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுலலாம் ஒரு 2 செட்டு 3 செட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். செயின் வந்து நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் இருக்கும். இந்த டாலர்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறி மாறி வரும். ஓகேங்களா? அதனால வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just 1490 plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். நல்ல பெரிய லக்ஷ்மி டாலர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரெகுலர் பாக்ஸ் செயின் மைக்ரோ பிளேட்டடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது செயின் மட்டும், இந்த செயின் மட்டும் மைக்ரோ பிளேட்டடில் வரும். டாலர் ஃபார்மிங், இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்துடும். இந்த செயின் ஃபார்மிங்கில் வந்துடும். இயரிங் ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். இந்த செயின் மட்டும் தான் மைக்ரோ பிளேட்டட். நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பட் டிஃப்ரென்ஸே தெரியாது, சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல்ஸ் இது வந்து நீங்கள் தனியாக அந்த டாலர் செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக 1000 ருபீஸ் நம்ம போட்டிருப்போம். இப்போ கூட வீடியோ போட்டால் எல்லாருக்கும் தெரியும். இந்த டாலர் செயின் நீங்கள் வாங்கணும்னா அப்படின்னா கண்டிப்பாக 650 ருபீஸ் நம்ம போட்டிருந்தோம். இப்போ கூட வீடியோ போட்டிருந்தோம். 650, இது 1000, இது வந்து 200, 150. எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள். 2500க்கு மேலேயே இதோட காஸ்ட் வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு காம்போ தான் செட் பண்ணியிருக்கேன். பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸு ஜஸ்ட் 1490 மட்டும்தான். 1490. ஃபுல்லாக சூப்பரான ஒரு காம்போ. இதுவுமே அப்படியே எடுத்து நீங்கள் நீட்டாக ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போகலாம். 1490 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி காம்போ தான். லக்ஷ்மி டாலர் வந்துடும். அதுக்கு லோட்டஸ் பேட்டர்னில் நல்ல திக்கான ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் வேல் dollar plus forming short chain கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் ரிங்கு, இயரிங் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். இது செயின் 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். 18 inches length short chain plus earring ring. சூப்பரான ஒரு வேல் டாலர். எல்லாமே ஃபார்மிங்கில் ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் செட் பண்ணிருக்கேன். Just 1490 plus shipping. 1490 plus shipping. ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் எங்கே வேணாலும் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வரலாம். இவ்வளோ கிளியராகவும் யாரும் சொல்ல மாட்டாங்க. இது செயின் மைக்ரோவில் இருக்குது, டாலர் ஃபார்மிங்கில் இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நிறைய வந்து மைக்ரோ செயின் அட்டாச் பண்ணி தான் போடுவாங்க. நம்மளுமே நிறைய வீடியோஸில் போட்டிருப்போம், உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே நம்ம ஃபார்மிங்கில் தான் செட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 1490 மட்டும்தான். பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸு 50% வரைக்கும் ஆஃபரில் தான் செட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் நார்மலாக வாங்குற ப்ரைஸை விட கண்டிப்பாக 50%, 60% மேலே நீங்கள் சேவ் பண்ணலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லிமிடெட் காம்போ தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உடனே உடனே புக் ஆயிரும். அதனால தேவைப்படுறவங்க பார்த்த உடனே தேவைப்படுது உங்களுக்கு யூஸ் வாண்டட் இருக்குது அப்படின்னா உடனே என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து ஆஃபர் செட் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிக்கிட்டே மட்டும்தான் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.